நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒரு பத்து நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளாடி அடுத்த தேர்தல் வந்துடுச்சு. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் வருகிற பத்தாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் என்பது ஒவ்வொரு நாளும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் வந்துகிட்டே இருக்கு. சமீபத்திலே மிக முக்கியமான ஒரு செய்தி வெளியாக இருக்கு. என்னன்னா, விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலை தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணித்திருப்பதாக அதிகாரப்பூர்வமான செய்திகள் வெளியாகிருக்கு. அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடல. ஏன் போட்டியிடவில்லை என்று அவங்க கிட்ட கேட்டா அவர்கள் தரப்பில் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, இந்த அராஜக ஆட்சியில தேர்தல்லாம் சரியா நடக்காது, நாடாளுமன்ற தேர்தல் கூட சரியா அவங்க நடத்தல, அதனால இந்த ஆட்சி மேல எல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இவர்கள் நடத்தக்கூடிய இவர்களுடைய ஆட்சியின் கீழ் நடக்கக்கூடிய இந்த தேர்தல்லாம் ஜனநாயக முறை எப்படி நடக்காது, அதனால நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று சொல்லி அதிமுக புறக்கணிப்பதாக அவர்கள் தரப்பில் அறிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதிமுகவினுடைய இந்த குற்றச்சாட்டு உண்மைதானா என்று கேட்டால் அதிமுகவினுடைய குற்றச்சாட்டு உண்மைதான். திமுக ஆட்சி என்பது ஒரு அராஜக ஆட்சியாகத்தான் இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதைத்தான் நாமும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் அந்த காரணத்திற்காக அதிமுக தேர்தலை புறக்கணித்திருப்பது என்பது உண்மைதானா என்று கேட்டால் அது சற்று சிந்திக்க வேண்டிய விஷயம். என்னன்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய முடிவுகள் என்ன மாதிரி இருந்துச்சுங்கிறது நமக்கு தெரியும். ஏற்கனவே நாம் பேசியிருந்தோம் அது குறித்து. அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை அடைந்தது என்பதை தாண்டி பல இடங்களிலும் அதிமுக நாம் தமிழர் கட்சியை விட மிக குறைவான வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்ட செய்திகள்லாம் பார்த்தோம். நாடாளுமன்ற தேர்தலை தாண்டி இடைத்தேர்தல், அதாவது விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் கூட அதிமுக நாம் தமிழர் கட்சியை விட குறைவான வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்ட செய்திகள்லாம் மிகப்பெரிய ஒரு கவனம் ஈர்த்த செய்தியாக இருந்தது. அப்ப ஏற்கனவே நடைபெற்ற இடைத்தேர்தலில் அதிமுக நாம் தமிழர் கட்சியை விட குறைவான வாக்குகளை பெற்று நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பது என்பது அதிமுகவுக்கு பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல மறுபடியும் ஒரு இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சியை விட அதிமுக குறைவான வாக்குகளை பெற்றுவிட்டது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கான களம் என்பது இல்லாமல் போய்விடும். போட்டி என்பது திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் தான் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுவிடும் என்கிற அச்சத்தில் தான் அதிமுக என்ன செய்யறாங்கன்னா இந்த தேர்தலை புறக்கணித்தார்கள் என்கிற கருத்துகளும் பரவலாக பேசப்படுகிறது. அப்ப இந்த தேர்தலில் அதிமுக இல்லை. தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளையும் தவிர்த்து விட்டு தமிழ்நாட்டு அரசியல் களம் இல்லை என்கிற நிலைதான் கடந்த ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக இருந்து வந்தது. மாறி மாறி திமுக அதிமுக இவர்கள் தான் அதிகாரத்தை கைப்பற்றி வந்தார்கள். சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தால் கூட தமிழ்நாட்டில் போட்டி என்பது திமுகவுக்கா அதிமுகவுக்கா, திமுகவா அதிமுகவா என்பதாகத்தான் இருந்து வந்தது. ஆனால் அந்த சூழல் இப்போது மாறி ஒரு பிரதான எதிர்கட்சியாக இருந்த அதிமுக தேர்தலில் கூட போட்டியிட முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு எதிர்பார்ப்பையும் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கிறது. அப்ப அதிமுக இல்லாத அந்த இடத்தை நிரப்ப போவது யார் என்கிற ஒரு பெரிய கேள்விதான் இருக்கிறது. அப்ப இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் என்பது நாம் தமிழர் வர்சஸ் திமுக வர்சஸ் பாமகவாகத்தான் இருக்க போகிறதா, களம் என்னவாக இருக்க போகிறது என்று பார்க்கணும்னா முதல்ல திமுக திமுகவை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிக அளவிலே வெற்றிகளை குவித்த கட்சியாக திமுக இருக்குது. அதை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவை வலுவாக எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தியாக பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறதா என்று கேட்டால், சமீப காலமாகவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் நிலைப்பாடுகள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே மக்கள் மத்தியில மிகுந்த ஒரு அதிருப்தியையும் ஏமாற்றத்தையும் தான் கொடுத்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு மாற்று சக்தியாக பார்த்த மக்கள் இப்ப எப்படி பார்க்கறாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இவங்க வந்து நேரத்துக்கு நேரம் அவங்களுடைய நிலைப்பாட்டை வந்து மாத்திட்டு வர்றாங்க. கடந்த பல ஆண்டுகளாகவே திமுக அதிமுகவோடு மாறி மாறி கூட்டணி வைக்கிறது, இப்ப சமீபத்தில் பிஜேபியோடு கூட்டணி வைத்தது, இது எல்லாமே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த கட்சிகளோடெல்லாம் நாங்கள் கூட்டணியே வைக்க மாட்டோம், எந்த காலத்திலும் கூட்டணியே வைக்க மாட்டோம் என்று சொல்லிய பாமக தேர்தல் வருகிற நேரத்தில் வந்து மறுபடியும் அவர்களுடைய போய் கூட்டணி வைப்பது என்பது உண்மையிலேயே பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கே மிகப்பெரிய ஒரு அதிருப்தியையும் ஏமாற்றத்தையும் தான் கொடுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்திய தேர்தல் முடிவுகள் இதெல்லாம் பார்க்குறப்ப பாட்டாளி மக்கள் கட்சி நாளுக்கு நாள் பின்னடைவை தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறதே தவிர முன்னேற்றத்தை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சி செல்லல. இன்னொரு புறம் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் முறையா தேர்தலை சந்திச்சப்போ தனித்து தான் நாங்கள் போட்டியிடுவோம் என்று சொன்ன அந்த வாக்குறுதியை இப்போது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி நிறைவேற்றி வருகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்தே இந்த தேர்தலை சந்தித்து வருகிறது. மாற்றம் மாற்றம் என்று சொல்லி பல கட்சிகளுக்கும் வாக்கு செலுத்தி ஏமாந்து போன மக்கள் நாம் தமிழர் கட்சியை ஒரு உண்மையான மாற்றாக கருதுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா, எந்த கட்சியோடும் சமரசம் இல்லாமல், சமரசம் செய்யாமல் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவதுதான். அதனுடைய விளைவாகத்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எட்டு விழுக்காடு வாக்குகளை கடந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் சக்தியாக உருவெடுத்தது. உண்மையிலே நாம் தமிழர் கட்சியை மக்கள் ஆதரிப்பதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான காரணம் நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த தனித்துவம் தான். யாரோடும் கூட்டணி வைக்காமல் ஒன்று நான்காகி நான்கு ஏழாகி ஏழு எட்டாகி இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக, அதுவும் வாக்குக்கு பணம் கொடுக்காமல், பொருளாதார பின்புலம் இல்லாமல், ஊடக வெளிச்சம் வலிமை எதுவுமே இல்லாமல் நாம் தமிழர் கட்சி ஒரு எட்டு விழுக்காடு வாக்குகளை கடந்திருப்பது என்பது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை நாம் தமிழர் கட்சி மீது ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன மாதிரியான நம்பிக்கை இது ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, பரவாயில்லை இவங்களை நம்பலாம், என்னதான் வாக்குகளை குறைவாக பெற்றிருந்தாலும் சமரசம் செய்து ஒரு சில கட்சிகளோடு ஒரு சில சீட்டுகளுக்காக கூட்டணி வைக்காமல் கொண்ட கொள்கையில் உறுதியோடு என்ன நடந்தாலும் வென்றாலும் வீழ்ந்தாலும் நாங்கள் எங்களுடைய கொள்கைகளில் உறுதியாக இருந்தே தீர்வோம் என்று உறுதித்தன்மையோடு நாம் தமிழர் கட்சி இருந்தார்கள் இல்லையா, அதற்காகவாவது நாம் தமிழர் கட்சிக்கு நாம் வாக்களை செலுத்தலாம் என்கிற ஒரு மனநிலைக்கு மக்கள் தயாராகி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நிறைய மக்கள் கடந்த சில காலமாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தாததற்கு காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி இப்பதான் வளர்ந்து வரக்கூடிய கட்சி, அவங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கூட மாறல, அவர்களுக்கு வாக்கு செலுத்தினால் அவர்கள் வெல்ல மாட்டார்கள், அவங்களுக்கு ஓட்டு போட்டால் நம்ம ஓட்டு வீணாயிரும், அதனால நம்ம அவர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டாம் என்கிற மனநிலையில் தான் நிறைய மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தாமல் இருந்தார்கள். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்து தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் சக்தியாக உருவெடுத்ததற்கு பிறகு மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வந்துவிட்டது. பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விட்டது, நாம் தமிழர் கட்சிக்கு இனி நாம் வாக்கு செலுத்தினோம் என்றால் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்து விட்டது என்கிற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியிலே ஏற்பட்டிருக்கிறது. இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்ததற்கு பிறகு சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல். ஏற்கனவே நாம் பேசியிருந்தோம், நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் என்பது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மாற்று கட்சிகளை சார்ந்த தலைவர்கள், மாற்று சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்ட பத்திரிகையாளர்கள் கூட நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த வளர்ச்சியை வெகுவாக பாராட்டினார்கள் என்பதை பற்றி பேசியிருந்தோம். இந்த இடைத்தேர்தல் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒன்றாக இருப்பது இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடு தான். அடுத்து நாம் தமிழர் கட்சி என்ன செய்ய போகிறது, நாம் தமிழர் கட்சியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி எதை நோக்கி இருக்க போகிறது என்கிற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதிமுக போட்டியிடல, அதிமுக போட்டியிடாத பட்சத்தில் அதிமுகவினுடைய வாக்குகள் யாருக்கு செல்ல போகிறது என்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பாளர்கள் தான் அதிமுக இருப்பாங்க. அவர்கள் ஒருபோதும் திமுகவுக்கு வாக்கு செலுத்த போவதில்லை. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி களத்தில் இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிரசாந்த் கிஷோர் சொன்ன ஒரு செய்தி, அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியினுடைய குரலாக சீமானின் குரல் தான் இருக்கும்னு சொன்னாரு. சொன்னது போல் கடந்த மூன்று ஆண்டு காலமாக திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு திமுகவை வலுவாக சமரசம் இல்லாமல் எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் இருந்து வருகிறார். நாம் தமிழர் கட்சி இருந்து வருகிறது. அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த திமுக எதிர்ப்பு நிலைப்பாடு என்பது இயல்பாகவே அதிமுகவினருடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு பெற்றுத்தரப்போகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட நிறைய பேர், நிறைய அதிமுகவை சார்ந்தவர்கள் நாம் தமிழர் கட்சிக்குத்தான் வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள். அது மறுக்க முடியாத உண்மை. அதிமுகவினுடைய வாக்கு விழுக்காடு வெகுவாக குறைந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூடுதலாக அதிமுகவினருடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. ஏற்கனவே திமுக ஆட்சியின் மீது மக்கள் கடுமையான ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றல, வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றவில்லையே, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏன் எங்களை ஏமாற்றுகிறீர்கள் என்று போராடிய ஆசிரியர்கள், செவிலியர்கள், இவர்கள் எல்லாமே மாற்றுத்திறனாளிகள் வரைக்கும் அவர்கள் எல்லோரையும் வலுக்கட்டாயமாக பிடித்து இழுத்து இழுத்து தரதரன்னு இழுத்துட்டு வந்து அவர்களை கைது செய்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். கடும் கொந்தளிப்பில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் திமுகவின் மீது இருக்கிறார்கள். கருத்து சுதந்திரத்தை நெரிக்கக்கூடிய, ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய வேலையை எப்படி இந்தியா முழுக்க ஒன்றிய பாஜக அரசு செய்து வருகிறதோ அதே போன்று தமிழ்நாட்டில் திமுக அரசு செய்து வருகிறது. யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக பேசுகிறாங்களோ, திமுக அரசுக்கு எதிராக அரசினுடைய செயல்பாடுகளை, தவறான நிர்வாக சீர்கேடுகளை தட்டி கேட்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு செய்வது செய்வது கைது செய்வது, சிறையில் அடைப்பது என்று திமுகவுடைய இந்த அராஜகம் என்பது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அவநம்பிக்கையை, மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் அதிருப்தியையும் வெறுப்பையும் திமுக அரசின் மீது ஏற்படுத்தியிருக்கிறது. அப்ப அந்த கோபமும் வெறுப்பும் பொதுவாக திமுக கிட்ட இருந்து அந்த வாக்குகள் அதிமுகவுக்கு தான் போகும். ஆனால் இந்த முறை அந்த இடத்தில் நாம் தமிழர் கட்சி இருப்பது என்பது நாம் தமிழர் கட்சியை நோக்கி மக்கள் வருவதற்கான மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது. ஏற்கனவே கடந்த இரண்டு மூன்று தினங்களாக ஊடகங்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சியை பற்றி அதிக அளவில் பேச ஆரம்பித்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதிநிதிகளை எல்லாம் ஊடக விவாதங்களுக்கு அழைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பொதுவாக நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிடுகிறது என்கிற செய்தியையே சொல்லாத, வெளிக்காட்டாத ஊடகங்கள் இப்போது நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரை, நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதிநிதிகளை இந்த தேர்தல் குறித்த விவாதத்திற்கு நேரடியாகவே அழைத்திருக்கிறார்கள் என்பது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சி தவிர்க்க முடியாத சக்தியாக நிலை பெற்று விட்டது என்கிற செய்திகளைத்தான் சொல்கிறது. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் என்பது கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இந்த மண்ணில் எப்படியாவது ஒரு மாற்றம் வந்துவிடாதா என்கிற பெரும் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையை நிறைவேற்றக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்க போகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சியாக இருந்தபோதே நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகள்லாம் மிக தீவிரமாக இருந்தது. தேர்தல் பணிகள் எல்லாம் கட்சியினரால் மிகச்சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்ப அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்கிற ஒரு இடத்திற்கு நாம் தமிழர் கட்சி வந்திருப்பது என்பது நாம் தமிழர் கட்சியினருக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. திமுகவா நாம் தமிழரா என்பதாகத்தான் இந்த களம் இருக்க போகிறது. களம் அப்படி மாறிவிட்டது. களம் அப்படி மாறிவிட்டது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகவா நாம் தமிழரா என்பதாக இருந்த களத்தை திமுகவா பாஜகவா என்பதாக மாற்றினார்கள். திமுகவும் பாஜகவும் சேர்ந்து ஊடகங்களை எல்லாம் வைத்து திமுகவுக்கு இங்கே எதிர்கட்சி பாஜக தான், தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் போட்டி என்பது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் என்கிற கட்டமைப்பை எல்லாம் செய்தார்கள். ஆனால் அந்த கட்டமைப்பை எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கிவிட்டு இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சாதித்திருப்பது என்பது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சரியான எதிர்கட்சி, சரியான மாற்று சக்தி நாம் தமிழர் தான் என்பது உறுதியாகி இருக்கிறது. அது விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி முழுக்க அது பிரதிபலிக்கும். திமுகவினர் நினைக்கலாம், திமுக மேல மக்களுக்கு அதிருப்தி கோபம் எல்லாம் இருந்ததுன்னா எதுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மக்கள் வாக்கு செலுத்தினாங்க, ஏன் திமுகவை மக்கள் வீழ்த்தியிருப்பார்கள் இல்லையா என்றெல்லாம் திமுகவினர் நினைக்கலாம். ஆனால் மக்கள் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வாக்கு செலுத்தினது என்பது கடந்த மூன்றாண்டு கால திமுகவினுடைய ஆட்சி தொடர வேண்டும் என்பதற்காகவோ திமுகவினுடைய செயல்பாடுகளை பாராட்டியோ வாக்கு செலுத்தலை, வேற வழி இல்லாம வாக்கு செலுத்தினாங்க. ஏன்னா பிஜேபி வரக்கூடாது, பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது. அப்படி என்றால் பாஜகவுக்கு எதிராக ஒரு வலுவான ஒரு கூட்டணியாக கருதப்பட்ட இந்தியா கூட்டணியை ஆதரிப்போம், மோடி வரக்கூடாதுங்க, பிஜேபி வரக்கூடாது, அது ஒண்ணுதான் எங்களுக்கு காரணம். சட்டமன்றத்தில் உள்ள மாற்றத்தை பற்றி சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் பார்த்துக்கிறோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக மேல எங்களுக்கு என்னதான் வெறுப்பு இருந்தாலும் வேற வழி இல்லை, பிஜேபி வந்துடக்கூடாது, அதனால திமுகவுக்கு வாக்கு செலுத்துகிறோம் என்றுதான் மக்கள் வாக்கு செலுத்தினார்களே தவிர உண்மையிலே அந்த நினைப்போடு தான் திமுக இருந்தார்கள் என்றால் அவர்கள் அப்படியே இருக்க வேண்டும் என்று நான் மனதார வேண்டிக் கொள்கிறேன். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி என்பது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இதுவரை நடந்திடாத மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்க போகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த இடைத்தேர்தல்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. கடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் இதே போன்றுதான் திமுகவா அதிமுகவா என்பது போன்று இருந்த அந்த களம் என்பது மாறி டிடிவி தினகரன் அங்கே வந்து வெற்றி பெற்றார். ஆர்கே நகர் தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட்டை இழந்தது. அதே போன்ற ஒரு தேர்தல் களமாக விக்கிரவாண்டி களம் இருக்க போகிறது. களம் சூடு பிடிக்க போகிறது. அடுத்த இருபது நாட்களுக்கு பரபரப்பான செய்திகளுக்கு பஞ்சமே இல்லாத அளவிற்கு விக்கிரவாண்டி தேர்தல் களம் சூடு பிடிக்க போகிறது.